வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம சாதம், டிஃபன் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு பாசிப்பருப்பு thakkali sambar தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் இந்த சாம்பார் வச்சுட்டிங்கன்னா டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், மதியத்துக்கு சாதத்துக்குமே வச்சுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இந்த பருப்பை ஒரு தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பருப்பை தண்ணி போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நீங்கள் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு வேக விட்டுருங்க. நம்ம சாம்பார் தாளித்து விடுறதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் மூ நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதை காம்பெல்லாம் எடுக்கல, அப்படியே முழுசாவே சேர்த்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ மிளகாய் ஃப்ரை ஆன பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு முழு பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டிட்டு வச்சுருக்கிறேன், அந்த பூண்டு பல்லை சேர்த்துட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் பூண்டு பச்சை வாசனை போயிட்டு வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துச்சுன்னா போதும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா லேசாக நேரம் மாறிட்டு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னா போதும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இதில் புளியெல்லாம் சேர்க்க மாட்டோம். இதுக்கு புளிப்புக்கு இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும்தான், அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சீக்கிரமாக குழஞ்சி வதங்கி வந்துடும். அப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த சாம்பார் பொடியெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த பச்சை வாசனை போயிட்டு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷமாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை கொதிக்க விட்டுடலாம். நம்ம இதெல்லாம் கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம அடுப்பில் வச்சுருந்தா அந்த பருப்புமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தா பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு, பருப்புமே வெந்துடுச்சு. நீங்கள் பருப்பை வேக வச்சுட்டு தாளித்து விட்டிங்கன்னா டைம் சரியாக இருக்கும். இப்போ வெந்த பருப்பை மசிச்சு விட வேண்டாம், அப்படியே சேர்த்து கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஒன்றா சேர்ந்து அப்போ தான் கொதிச்சு வரும். இப்போ பார்த்தா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஏன் சாம்பார் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு வச்சுருக்கிறதுல கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். கடைசியால் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான பாசிப்பருப்பு thakkali sambar ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.